நிறைய பேர்த்துக்கு இப்போ ஒரு சில மெசேஜ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த நலவாரியத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஸ்மார்ட் கார்டு தரப்போகிறதா ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்காக அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோ அப்புறம் சிக்னேச்சர் அதை வந்து உங்களுடைய அந்த வெப்சைட்டில் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சரை அப்லோட் பண்ணுறதுக்கு ஆப்ஷனையும் எனேபிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நீங்களே உங்கள் மொபைலை மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிக்க முடியும். ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி அப்லோட் பண்ணலாம் அப்படின்றத நான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எங்கேயும் போய் அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. தேவையில்லாமல் காசும் வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நீங்கள் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உங்களுடைய கூகுள் சர்ச்சில் TNUWWB, அதாவது Tamil Nadu unorganised workers welfare board அப்படின்றது அதுக்கான ஃபார்மு. இதை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வரக்கூடிய ஃபஸ்ட்டு லிங்க், இந்த லிங்கை கிளிக் பண்ணால் இதற்கான அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போயிடும். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக உள்நுழைவு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணாவே டைரெக்டாக லாகின்குள்ளே போயிடும். இந்த பேஜில் நீங்கள் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் நமக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் என்னென்னா உள்நுழைவு லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வேணும். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்களுடைய இந்த எம்ப்ளாயி கார்டு இருக்குல்ல, இந்த நலவாரிய அட்டை இருக்குல்ல, இந்த நலவாரிய அட்டையில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ இதுதான் உங்களுக்கான யூசர் ஐடி. இன்கேஸ் உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் தெரியல அப்படின்னாலும் கீழே ஃபர்கெட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கொடுத்து நீங்கள் உங்களுடைய யூசர் ஐடி என்ன அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு என்ன அப்படின்றதையும் நீங்கள் ஃபர்கெட் கொடுத்து தெரிஞ்சிக்க முடியும். இன்கேஸ் இல்லை அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஃபர்கெட் அப்படின்ற யூசர் ஐடி அப்படின்றத கொடுத்துன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்குது. நீங்கள் அந்த நலவாரிய அட்டையை நீங்கள் விண்ணப்பிக்கும் போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுக்கணும். உங்கள் கையில் ஏதோ இருக்கிற மொபைல் நம்பரை தரக்கூடாது, தந்தால் ரிசல்ட் வராது. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண டைமில் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதை கொடுத்தோம்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பரை பேஸ் பண்ணி என்னென்ன டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, அதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்ன அப்படின்றது தெளிவாக இருக்கும். இதில் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். அதை நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பரை வச்சு தான் இன்கேஸ் உங்கள் பாஸ்வேர்ட் தெரில அப்படின்னாலும் இந்த நம்பரை வச்சு தான் நீங்கள் பாஸ்வேர்டு நீங்கள் எடுக்க முடியும். இந்த நம்பரை ஃபஸ்ட்டு நம்ம காப்பி பண்ணிக்கலாம். இப்போ மறுபடியும் ஹோம் பேஜ் வந்துடுவோம். ஹோம் பேஜ் வந்துட்டு இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஃபர்கெட் பாஸ்வேர்டு அப்படின்னு ஒன்று இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு எதுக்குள்ளே போனோம்னா ஃபர்கெட் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருக்குள்ளே போனோம். இப்போ ஃபர்கெட் பாஸ்வேர்டுன்னு இருக்குல்ல ரெட் கலராக, அதை கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை என்டர் பண்ண சொல்லும். அப்புறம் ஃபோன் நம்பர் என்டர் பண்ண சொல்லும். என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் சென்ட் ஓடிபி கொடுத்தா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். ஓடிபி நீங்கள் சப்மிட் பண்ணோடனே பாஸ்வேர்டு வந்து நீங்கள் புதுசாக சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து நீங்கள் புதுசாக பாஸ்வேர்டு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ உங்களோட ஐடி கார்டும் உங்களுடைய ஐடியும் இருக்குது, பாஸ்வேர்டும் இருக்குது அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக இந்த உள்நுழைவு அப்படின்ற இருக்கக்கூடிய லாகின் பேஜுக்குள்ளே போய் உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை நீங்கள் போட்டு லாகின் கொடுத்தா உங்களுடைய டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிடும். இந்த பாஸ்வேர்டு ஐடி உங்களுக்கு தெரியல அப்படின்ற பட்சத்தில் மட்டும் ஃபர்கெட் கொடுத்து பண்ணிக்கோங்க. தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனை இல்லை, தெரியாதவங்களுக்காக தான் நான் இதை சொன்னேன். ஐடி பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறதா சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த ஹோம் பேஜில் என்னென்ன இருக்கும் அப்படின்னா இந்த டேஷ்போர்டில் இந்த எம்ப்ளாயர் நேம், அந்த அவங்களுடைய name, husband name, date of birth, எந்த நலவாரிய இடத்துல அவங்க இருக்காங்க அப்படின்றது இருக்கும், மொபைல் நம்பர், ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், எப்போ ரிஜிஸ்டர் பண்ணாங்க, எப்போ மறுபடியும் ரினியூவல் பண்ணணும், இந்த டேட்டாவெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த டேஷ்போர்ட்லேயே கொடுத்துருப்பாங்க. நமக்கு தேவையான ஆப்ஷன் என்னென்னா ஃபஸ்ட்டு அந்த மெனு ஐக்கான், அந்த மேலே கூடிய அந்த 3 கோடை கிளிக் பண்ணால் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ரெண்டாவது option upload photo and signature இருக்குல்ல, ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் உங்களுடைய ரீசன்ட் ஃபோட்டோ, அப்புறம் உங்களுடைய சைன், இந்த ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும் கேட்குது. இதை நீங்கள் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணாவே போதும். இதுக்கான ரூல்ஸ் என்னென்னா உங்களுடைய ஃபோட்டோ 200 கேபிக்குள்ளே இருக்கணும். அது மாதிரி ஒரு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கோங்க. அதே போல் சிக்னேச்சர் வந்து 100 கேபிக்குள்ளே கேட்டிருக்காங்க, அதையும் 100 கேபிக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுத்தோ இல்லை ஸ்கேன் பண்ணி வச்சியோ டவுன்லோட் பண்ணி பிடிஎஃப்ஓவோ இல்லை இமேஜாகவோ நீங்கள் அதை அப்லோட் பண்ணிக்க முடியும். அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தா போதும், உங்களுடைய ரெக்வஸ்ட் சப்மிட் ஆகிடும். இந்த ஃபோட்டோவை இந்த சைஸ்க்குள்ளே பண்ணுறது தான் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நிறையா வெப்சைட் இருக்குது, நிறைய ஆப்ஸ் இருக்குது. ரீசைஸ் போட்டு நீங்கள் ரீசைஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். இதுக்கான ஸ்டேட்டஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதே போல் அந்த ஹோம் பேஜ் அந்த மெனு ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுக்கான ஸ்டேட்டஸையும் என்ன அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ண ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். எந்த டேட்டில் அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கான அந்த விண்ணப்ப எண் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கும். இந்த நம்பரை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்க முடியும். உங்களுடைய அப்ளிகேஷன் சப்மிட், அதாவது அப்ரூவ் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கான எஸ்எம்எஸும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த ஒரு நியூஸ் எதுக்காக கொண்டு வந்திருக்காங்கன்னா எல்லாருக்கும் ஸ்மார்ட் கார்டு தரணும். இந்த நலவாரிய அட்டையை வந்து எல்லாம் கிழிச்சு வச்சுருக்காங்க, ஏதாவது தொலைச்சி விட்டாங்க அப்படின்னா அதை ஸ்மார்ட் கார்டாக நம்ம தரணும் அப்படின்றதுக்காக எல்லாமே இப்போ ஸ்மார்ட் கார்டாக வந்துட்டுருக்கு. ரேஷன் கார்டு, ஆர்சி புக்கு எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டு தான். ஸோ அதே போல் இதையும் ஸ்மார்ட் கார்டாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தாக இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து டிசம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே, அதாவது இன்னும் 15 நாளுக்குள்ளே இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்படி தான் சொல்லுவாங்க, அதுக்கான டைம் தருவாங்க, இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. 5 நாளில் எல்லாருமே பண்ணணும் அப்படின்றதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஸோ இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க. அவங்களும் இதே போல் தெரிஞ்சு அவங்க இன்கேஸ் அவங்க பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களும் இந்த மாதிரி ரெக்வஸ்ட் வந்து சப்மிட் பண்ணிக்கிட்டோம். ஸோ மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ பற்றின சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட் மட்டும்தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனை கொடுக்கும். நான் மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.